என் செல்ல குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கும் என்றால் இந்த வராகி என்னுடைய வாக்கு இன்றே உன் கண்களில் படும். சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உன்னால் உறுதி செய்ய முடியும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற ஒரு பெண் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றாள். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொன்றும் இனி எந்த நேரத்திலும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உனக்கான நம்பிக்கையையும் உன்னிடத்தில் கொடுக்க ஒரு பெண்ணானவள் நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்றாள். என் குழந்தையே, அவள் யாரென்றும் அவளால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நான் உனக்கு இன்றே தெரியப்படுத்தப் போகிறேன். நான் இருந்து நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெரியப்படுத்தக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீ இத்தனை காலமும் புரிந்து கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? எதிர்பாராத மாற்றங்களையும் எதிர்பாராத திருப்பங்களையும் நீ தெளிவாக பெற வேண்டிய நேரமும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரத்தான் போகின்றது. எப்பொழுதுமே கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ எதிர்கொள்ள துணிந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளும் உனக்கான மகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அந்த வகையில் நான் இருந்து உனக்கு இன்று நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியில் உன்னை தள்ளிவிடத்தான் போகின்றது. நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்றவர் யாரென்று நீ தெரிந்து கொண்டாயானால் இனி ஒரு பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி வருத்தப்பட மாட்டாய். யாராக இருந்தாலும் நமக்கு எந்த வகையிலாவது இவர்களினால் நல்லது நடக்கும் என்றால் என் பிள்ளை இதையெல்லாம் நீ எப்பொழுதும் மனதில் நினைவில் வைத்து கொண்டிருப்பாயல்லவா? தன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் எப்பொழுதுமே நாம் என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நமக்கான பெருமகிழ்ச்சியை ஒருவர் கொண்டு வந்து கொடுக்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அதை நாம் விட்டு விடுவதில்லை. இனி எல்லா விஷயங்களையும் நாம் நம் வாழ்க்கையாக மாற்றிட எப்பொழுதுமே துணிந்து நின்று விட்டாலே போதும்.
சர்வ சந்தர்ப்பங்கள் எல்லாமும் உனக்கு சர்வசாதாரணமாக கிடைப்பதில்லை. இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் உன்னுடையதாக மாற்ற வேண்டிய நேரம் உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகின்ற நேரமாக மாறியிருக்கின்றது. என் குழந்தையே, உன் முன்னால் நின்று உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டார்கள். இனிமேலும் இந்த நிலை இப்படியே இருந்து விடுமோ என்று எண்ணி என் குழந்தை நீ பயந்தது எல்லாம் போதும். இனி உன்னை தேடி நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மனநிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும். எல்லா நேரமும் நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். இனி உனக்காக இந்த பெண் ஒரு மிக முக்கியமான காரியத்தை செய்து கொடுக்க பிறகு நிச்சயமாக இவளை தவிர உனக்கு யாருமே இந்த வாழ்க்கையில் இல்லை என்று நீ சொல்கின்ற நிலைக்கு வந்து விடுவாய். அப்பேற்பட்ட ஒரு நிலையை உனக்கு உருவாக்க வருகின்ற இந்த பெண் யார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உண்மையில் இவளினுடைய எண்ணங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கிறது, யாரால் நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரியாமல் தான் வாழ்க்கையில் பல வேதனைகளை சந்தித்து பல சோதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். இனிமேல் இதையெல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் இனிமேல் மிக பெரிய மாற்றங்களையும் மிக பெரிய திருப்பங்களையும் உணரப்போகின்றாய். என் பிள்ளையை, யாரும் இல்லை என்று சொல்லிவிடாதபடிக்கும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ தொடர்ந்து பெற்றுக்கொள்ளும்படியும் இந்த தாயானவள் உன்னோடு இருந்து உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க போகின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நாம் எதையுமே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நமக்கான மகிழ்ச்சியை நாம் பெற வேண்டும் என்பதனை பற்றி மட்டும் நீ சிந்தித்தால் போதும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கு தெளிவாக இருக்கும்.
என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பேரதிசயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். எதுவும் இல்லை இந்த வாழ்க்கையில் நமக்கான மகிழ்ச்சி ஒன்றுமே இல்லை என்று சொல்லி புலம்பினாயல்லவா? இந்த பெண்ணை கண்டதும் முதலில் என் பிள்ளை நீ சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. அதையும் நான் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலிருந்தே இந்த பெண் உன் இல்லத்தில் தான் இருக்கின்றாள். நாளை முழுமைக்கும் இவள் உன் இல்லத்திலிருந்து பல நல்ல விஷயங்களை உனக்கு சொல்லப் போகின்றாள். என் பிள்ளையே, எதுவானாலுமே நமக்கு நல்லதையும் கெட்டதையும் எடுத்துச் சொல்ல ஒருவர் இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல துன்பங்களிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும். நல்லது எது கெட்டது எது என்று யோசித்து யோசித்து நீ எப்பொழுதுமே விழி பிதுங்கி நின்று கொண்டுதான் இருக்கின்றாய். உனக்கான இந்த வாழ்க்கையில் எதை உனக்கு கொடுத்தால் நீ சந்தோஷம் அடைவாய், எதை உனக்கு கொடுத்தால் நீ பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதனை உணர்ந்து இந்த வராகி அதையெல்லாம் உனக்கு தந்திட நான் முன் வந்து நிற்கின்றேன். வெற்றியை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். வெற்றி என்பது ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுது எங்கிருந்து கிடைக்கும் என்பது முதலில் புரிதலில் வேண்டும். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறது என்றால் மட்டுமே நீ அந்த விஷயத்தை இறங்க வேண்டுமே தவிர, எப்பொழுது உனக்குள் குழப்பங்களும் மனக்கசப்புகளும் வருகின்றதோ அப்பொழுதே அந்த விஷயத்தை என் பிள்ளை நீ நிறுத்திவிடு. ஆற அமர யோசித்து இதை செய்யலாமா என்பதனை சிந்தித்து அதன் பிறகு நீ அந்த செயலை செய்ய தொடங்கு. அவசரத்திலும் குழப்பத்திலும் எதையும் செய்யாதே. அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து உனக்கு நல்ல பதில் ஒரு பொழுதும் கிடைக்காது. மேலும் மேலும் குழப்பங்கள் தான் உனக்கு எஞ்சி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்டது எல்லாம் போதும். இனி நடக்கப் போவது அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கு தேடி கொடுக்கவும் வருகிறது என்பதனை நீ உணர்ந்தாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்திடுவாய். என் பிள்ளையே, சந்தோஷங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திட நினைக்கும் பொழுது நாம் எப்பொழுதுமே அதை பெறுவதற்கு தயாராக இருப்பதில்லை. கஷ்டங்களை கொடுத்தால் மட்டும் அதை என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனிமேல் இதையெல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. என் குழந்தைக்கென உன் தாயானவள் காட்டுகின்ற பாதை வெற்றி பாதை. நான் சொல்கின்ற இந்த பாதையில் நீ பயணிக்கும் பொழுது எத்தனை தடங்கல்கள் எத்தனை இடைஞ்சல்கள் உனக்கு வந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். உனக்கான நல்ல நேரத்தை நான் எப்பொழுதும் உனக்கு உருவாக்கி தருவது போல இன்றும் இந்த நேரம் உன் தாயானவள் எனக்குகந்த இந்த பஞ்சமி நேரத்தில் நான் உனக்கு இந்த வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை கொடுத்திட நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் உன்னை நிச்சயமாக சுற்றி வந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, வாழ்க்கை ஆரம்பத்தில் உனக்கு கொடுத்தது எல்லாம் இப்பொழுதும் உன்னை தொடர வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் எப்பொழுதுமே சந்தோஷமாக நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும். இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் முடிந்து இனி உனக்கு பேரதிசயங்கள் நடக்க வேண்டும். இந்த பஞ்சமி இரவில் நான் உன் கண்ணில் பட்டு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன் என்றால் இதை நீ உனக்கானதாக உணர வேண்டும் அல்லவா? இதில் உனக்கான வெற்றியை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதுமே நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை நான் நடத்தி கொடுக்கிறேன் என்றால் இனி இந்த நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு தருகின்றது. ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாலும் இனியும் நமக்கான வெற்றி காத்திருக்கிறது என்கின்ற உறுதியை உனக்கு கொடுக்கின்றது. அப்பேற்பட்ட உறுதியையும் அப்பேற்பட்ட மனமகிழ்ச்சியையும் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி கொடுத்திட நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றது உன் தாயானவள் நான் தான் என்பதனை மறந்து விடாதே. அம்மா அங்கிருந்து உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய துன்பங்களிலிருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வருகின்றேன். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற வெற்றியை உனக்கு உறுதி செய்ய வருகின்றேன். இனிமேலும் நீ கடந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான தெளிவை நான் கொடுக்க வருகின்றேன். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் இனி ஒருபொழுதும் உனக்குள் வேண்டாம். உனக்குள் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் மட்டுமே நீ உணர்ந்திட்டால் போதும். எல்லாவற்றையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக பெற்றிட முடியும். வராகியின் அன்பும் அரவணைப்பும் ஒருவருக்கு வாழ்க்கையில் இருக்கும் பொழுது வேறென்ன வேண்டும் என் குழந்தைக்கு?
என் தங்கமே, அத்தனை இன்னல்களிலும் இருந்தும் அத்தனை இடர்களிலும் இருந்தும் நான் நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடுவேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக இனி இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயங்களையும் நடத்திவிடும் என்பதனை நீ உணர்ந்திட்டால் போதும். பட்டது எல்லாம் போதும். இனிமேல் என் பிள்ளை நீ சுறுசுறுப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளையும் அடைந்திட நீ முன்னேறிவிட வேண்டும். எல்லாமும் இனி உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை தருவதற்கானது. எல்லா நிலைகளும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை கொடுப்பதற்கானது. எல்லா வெற்றியும் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்றால் இந்த வெற்றியை நீ உணர்ந்திடத்தான் வேண்டும். எந்த நொடியிலும் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைத்திடத்தான் வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்கும் கலங்கி விடாமல், எந்த நிலைக்கும் என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தால் அதுவே போதும். உன்னோடு நான் இருப்பதை நீ எப்பொழுதுமே உணரத்தான் வேண்டும். உனக்காக நான் தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இந்த பஞ்சமி நாளிலிருந்து தேய்பிறை பஞ்சமியில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் தேய்த்து விடப் போகின்றேன். அத்தனையும் தேய்ந்து போகும். எப்படி தேய்பிறையானது உன் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் குறைக்கும் என்று நீ நம்புகிறாயோ, அதுபோல இந்த வராகியினுடைய வருகையும் உன்னுடைய இல்லத்தில் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்னை நம்பிய பிள்ளைகளுக்கு என்றும் வாழ்க்கையில் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து உனக்கான நேரத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனி எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கும் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை நீ மனதிற்குள் எண்ணிக்கொள். எந்த செயலை செய்யும் பொழுதும் என் பிள்ளை நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஒருபோதும் புலம்பாதே. நான் இருக்கும் வரை உனக்கு எப்பொழுதும் நல்ல விஷயங்களை நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் வரை அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை கலக்கமடைய வேண்டாம். வராகியினுடைய அன்பு ஒருவருக்கு நிலைத்திருக்கும் பொழுது வாழ்க்கையில் சோதனைகள் வரும், வராமல் இருக்காது. ஆனால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல நான் நடத்துகின்ற விஷயங்கள் உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் மன உறுதியையும் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.